தலைப்பிலேயே தமிழ் இல்லையா, மாரி செல்வராஜை தாக்கிய சாட்டை துரைமுருகன்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் அவருடைய அடுத்த திரைப்படத்திற்கான ஃபர்ஸ்ட் லுக்கை தற்போது வெளியிட்டிருக்காருங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை நிறைய பேர் பார்த்துட்டு அவர்களான கருத்துக்கள்லாம் பதிவு செய்திருந்தாங்க. இருந்தாலும் இதில் தமிழ் தேசியவாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்த உடனே நம்மளால் உணர முடிந்தது. காரணம் என்னென்னா, இந்த திரைப்படத்துடைய பெயர் தமிழ் இல்லாமல் இருந்தது தான் இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. மாரி செல்வராஜ் அவர்களுடைய திரைப்படத்திற்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் இந்த திரைப்படத்திற்கான அந்த கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக அவர் அந்த திரைப்படத்தை பார்த்து ஒரு விமர்சனம் ரீதியாக கொடுப்பார். இதனால் அவர் ஃபாலோ பண்ணுற அத்தனை பேரும் அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்க, அதனுடைய கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொள்வாங்க. அந்த வகையில் தற்போது அவர் வெளியிட்டுள்ள இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் கால்நடையாய் நடந்து வாரான் காளமாடன், அவன் கார்மேகம் போல வாரான் காளமாடன் அப்படின்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் இணைந்து தயாரிக்கக்கூடிய இந்த பைசன் அப்படிங்கிற இந்த திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட்டிருக்காரு. அழகான தமிழ் பெயர்கள் இருக்கும்போது எதற்கு ஆங்கிலம் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. வளரும் வரை தமிழை பயன்படுத்தி வளர்ந்த பின்பு பிறமொழி தாவுவதில் மாரி செல்வராஜ் அவர்களும் விதிவிலக்கல்ல, பைசன் ரொம்ப தப்பு மைசன் அப்படின்னு கேலியாகவே அவரது கருத்துக்களை பதிவு செய்திருக்காரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். இந்த விஷயத்தில் பல பேரும் சர்ச்சையை ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை பதிவு செய்வாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு திரைப்படத்துடைய தலைப்பு கூட தமிழில் தான் இருக்கணும் அப்படின்னு எதற்காக நாம் தமிழர் கட்சி அடம் பிடிக்குது, தமிழை எதற்காக மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க, அதற்கான காரணங்கள் என்ன, ஏன் இப்போ ஆங்கிலத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேலி கிண்டலும் எதிர் வசைபாடல்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே தமிழை திரைப்பட தலைப்பில் கூட வைக்க முடியாத நிலையில்தான் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வைக்கவில்லை என்றாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மால் இந்த விஷயத்தின் மூலயமா புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் தமிழில் வைப்பதால் என்ன நன்மை, தமிழில் வைக்காமல் இருப்பதால் என்ன தீமை அப்படிங்கிறத உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிருங்க.